நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நகரத்தார் வந்து சாமிக்கு படைக்கிறோம் இல்லையா, அதை படப்புன்னு சொல்கிறோம். இதை பற்றி தான் நான் இங்கே பேச போகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நமது நகரத்தார் சமூகத்தினரால் முன்னோர்களை நினைத்து வழிபடுவது என்பது படைப்பு ஆகும். அதாவது அவர்களுக்கு பிடித்த வேஷ்டி, சீலை, துணிமணி இவற்றை வாங்கி வைத்து அவர்களுக்கு பிடித்த உணவு வகைகளை சமைத்து வைத்து வருஷம் ஒரு முறை நம் சொந்த பந்தங்களோடு சாமி வீட்டில் விளக்கேற்றி படையல் போடுவது படைப்பு ஆகும். படைப்பதற்காக வாங்கி வைத்திருக்கும் துணிமணிகளை வீட்டு பெரியவர்கள் தாங்கள் சுத்தபத்தமாக இருந்து நீரில் நனைத்து காய வைத்து மடித்து பிறகு அவற்றை ஓலைப்பெட்டியில் வைத்து கட்டி சாமி வீட்டில் வைத்திருப்பர். இதை பேழை என்பர். படைக்கும் தினம் சாமி வீடு சுத்தம் செய்வர். வீடு கீத்தி மெழுகி விதப்பு கொடுத்து விளக்கேற்றுவர். பேழையிலிருந்து சீலை, வேஷ்டி, துணிமணிகளை எடுத்து வைத்து தடுக்கு போட்டு அதில் அழகாக மடித்து வைப்பர். மேலும் நகைகள் பூட்டி பூமாலை அணிவிப்பர். அதை பார்க்கும்போது அவர்கள் அங்கு இருப்பது போல் தோன்றும். அதாவது அந்த முன்னோர்கள் அங்கு இருப்பது போல் தோன்றும். அன்று சாதம் வடித்து பருப்பு மசித்து பாயாசம் வைத்து பாச்சோறு பொங்கி கத்தரிக்காய், வாழைக்காய் போன்ற காய்கறி சமைத்து அப்பழம் பொரிப்பர். தலைவாழை இலை போட்டு அதில் சமைத்த இந்த உணவை பரிமாறி பத்தி ஏற்றி சாம்பிராணி தூபம் போட்டு முன்னோர்களை நினைத்து வழிபடுவர். தாய பிள்ளைகள், சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினரோடு ஒற்றுமையாக இருந்து முன்னோர்களை வணங்கி அவர்களது ஆசி பெறுவர். பிறகு அனைவரும் அந்த படைத்த உணவை அருந்துவர். இது நமது தொன்று தொட்டு நடந்து வரும் சம்பிரதாயங்களில் ஒன்றாகும். ஒரு சில சமயங்களில் நான்கு அல்லது ஐந்து தலைமுறையாக முன்னோர்களை வழிபடுவர். தொடர்ந்து படைத்து வணங்கி வரும்போது புள்ளிகள் அதிகமாக வந்துவிடும். அதனால் மூன்று அல்லது நான்கு வகைகளாக பிரிந்து அந்தந்த வகை ஆட்கள் அதே முன்னோர்களை அவரவர் படைத்து வழிபடுவர். அவர்களின் ஆசியை பெறுவர். இந்த படைப்புகளில் இனிப்பு பணியாரம் செய்வர். இதை அந்தந்த வகை புள்ளிகளுக்கும் கொடுப்பர். இவ்வாறு படைக்கும் போது சீலை வேஷ்டி நிறைய சேர்ந்துவிடும். மறுநாள் அதை பெரியவர்கள் ஏலமிட்டு படைப்பு வீடு புதுப்பிப்பது போன்ற வேலைகளுக்கு எடுத்துக்கொள்வர். மேலும் திருமணங்கள், சாந்தி, கல்யாணம் போன்ற விசேஷங்களின் போது அது சமயம் சொந்த பந்தங்களோடு கூடி படைத்து முன்னோர்களின் ஆசி பெறுவர்.
இந்த படைப்புகள் நகரத்தார் சமூகத்தினரால் மட்டுமே நடத்தப்படும் ஒரு நிகழ்வாகும். இனி வரும் காலங்களில் நமது சந்ததியினரும் விட்டுவிடாமல் முன்னோர்களுக்கு படைத்து வணங்கி நமது குலதெய்வ வழிபாடு செய்து நமது இனம் செழித்து பிள்ளைகள் பெருகிட இறைவன் அருள் புரிந்திட அந்த கற்பகத்தானை இருகரம் கூப்பி வணங்குவோம். நன்றி, வணக்கம்.